Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே. காலையில் எழுந்தோடனே டீ குடிச்சிட்டு சுடு தண்ணி வச்சு நல்லா குளிச்சுட்டு என்னோடய பர்த்டே ட்ரெஸ் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய வந்து கடைக்கு போக போகிறோம். ஸோ பிரியாணி செய்ய போகிறோம், ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ கடைக்கு போயிட்டு என்னென்ன ஃபிஷ்லாம் நான் வாங்க போகிறேன், ஸோ நான் கோயிலுக்கெல்லாம் போய் அர்ச்சனை பண்ண போகிறேன், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா குப்பை வண்டி வந்துருச்சு. தண்ணி போட்டுட்டேன் குளிக்கிறதுக்கு. சரி ஓகே, குப்பையை கொட்டிட்டு வந்துட்டு அப்படியே வந்து குளிச்சிடலான்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் எனக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு.
மஞ்சள் கலர் தெரியுமா? நீ போமா?
ஓகே காட்டுங்க, ஓப்பன் பண்ணி ட்ரெஸ்ஸை காட்டுங்க. அத்தை, இந்த கலர் என்கிட்ட இல்லை தானே?
ஆ இல்லை.
இது புடவை இல்லை,
சுடிதா.
சுடிதார்.
குதிக்காதா?
நல்லா இருக்கு இந்த கலர் அம்மாக்கு.
புதுசா இருக்கே.
ஆ அத்தை, இது இந்த கலர் எனக்கு சூட் ஆகுமா?
ம். ஆ நல்லா இருக்கும், கலர் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இது எங்கள் அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அத்தை அந்த டாப் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஆ
ஐ வாவ்!
காட்டுங்க. இந்த ட்ரெஸ் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ நிறைய இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸு. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். பட் இந்த கலர் வந்து என்கிட்ட இருக்குன்னு எங்கள் அத்தை வந்து சொன்னாங்க. பட் என்கிட்ட இந்த கலர் இல்லவே இல்லை. அவங்க வந்து நேவி ப்ளூ கலர் பார்த்துட்டு சொன்னாங்க. இந்த கலர் போட்டால் எனக்கு எப்படி இருக்குன்றதை போட்டு தான் காட்டணும் அவங்களுக்கு. அத்தை லெகின்ஸு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பால் பச்சை கலரில் இருக்குது. பட் வந்து அவங்க வந்து எல்லோ கலர் தான் வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. தஷ்வந்த் எப்படி இருக்குது ட்ரெஸ்? அம்மா ட்ரெஸ்ஸு
நல்லா இருக்கு.
சொல்ல அம்மாவுக்கு எப்படி இருக்கும்னு.
சூப்பரா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு.
ஓ thank you thank you. அத்தை அப்படியே லெகின்ஸ் காட்டுங்க, லெகின்ஸ் ஷால் காட்டுங்க. ம்
அச்சோ, ஒன்னு லாஸ்ட் வந்துச்சே.
அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
ஏய் ஏய்,
லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான் வாங்கிட்டு இருந்தேன். எல்லோ கலர் லெகின்ஸு.
இத அவங்க அம்மா தேவை.
அப்படியே ஷாலும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு. இது வரைக்கும் எல்லோ கலரில் லெகின்ஸ் ஷால் நான் வாங்கினதே இல்லை. ஸோ ஓகே, இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூட் ஆகுமேன்னு வாங்கியிருந்தேன். சரி ஓகே, அப்படியே கிளம்பிட்டு உங்களுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு காட்டட்டுமா? காட்டலாமா?
ஆ பாக்கலாமே.
Thank you.
Thank you.
தண்ணி போட்டாச்சு. தண்ணி லைட்டாக சூட் ஆகிட்டே இருக்குது. சரி ஓகே, தண்ணி நல்லா கொதித்த உடனே குளிச்சுட்டு நான் உங்களுக்கு மேக்கப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஏய், ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே.
கிளம்பியாச்சு. Thank you.
எங்கே போகிறீங்க? எங்கே கிளம்புறீங்க?
கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே வெளியே போக போகிறோம்.
ஓகே.
ஸோ ஃபுல்லாக காட்டு.
நைட்டி மாதிரி ஃபுல்லாக இருக்குது, பரவாயில்ல?
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
சரி ஓகே, அவ்வளோதான், குளிச்சுட்டு வந்தாச்சு. ஃபேஸ்க்கு மட்டும் லைட்டாக மேக்கப் போட்டுக்கலாமா? சரி ஓகே, சின்ன மேக்கப் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். வேறு வந்து வெயிலில் காய வச்சுருக்கிறேன். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணலான்னா, எனக்கு வந்து எந்த ஹேர் ஸ்டைலும் பண்ண தெரியாது. அதனால் பஃப் மட்டும் வச்சுட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்னல் மாதிரி எடுத்து பழுப்பு பின்னல் மாதிரி போட்டுக்கலான்னு. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறலைன்னா வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைனா வந்து ஜுரம் வந்துடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பின்னிக்கலான்னு. ஓகேவா? சரி ஓகே, நான் கிளம்பிட்டு இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொங்கலும் அப்புறம் சாம்பார் சட்னி. ஸோ பாட்டியோட ஸ்பெஷல் செஞ்சிட்ருக்காங்க. சரி கிளம்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு இருக்கேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொங்கல், சட்னி, அப்புறம் வந்து சாம்பார்.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ சூப்பர்.
Thank you.
So பர்த்டேக்கு வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம், முருகர் கோயிலுக்கு, வீட்டு பக்கத்தில். ஸோ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் இன்னும் கடைக்கெலாம் போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ வாங்க அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ கோயிலுக்கு போயிட்டு ஸோ கோவிலையும் அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வெளியே வருவோம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நிறைய திங்ஸ்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. சரி ஓகே, கண்டினியூ பண்ணலாம்.
ரொம்ப நாள் கழித்து வந்து முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா வந்து நான் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு 1 இயர்க்கு முன்னாடி தான் போயிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேங்க. ஏன் நான் இந்த கோயிலுக்கு வரேன்னா, இந்த கோவில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, மலை மாதிரி. இந்த இடத்துல நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஏறி நின்றுட்டு ஜாலியாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். சின்ன வயசு மெமரிஸ் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். சரி ஓகே, வந்துட்டோம். அர்ச்சனை பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. அதனால் அர்ச்சனை மட்டும் பண்ணலை, சாமி கும்பிட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா செம்ம காற்று அடிச்சுதுங்க. சரி அதனால் கொஞ்சம் தள்ளி போய் உள்ளே நாங்கள் விளக்கு ஏற்றிட்டோம். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 5th அப்புறம் 7th 9th படிக்கும் போதெல்லாம் இந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கேன்.
ஆ சூப்பர் super.
இந்த கோயில் வந்து என்னால் மறக்கவே முடியாது, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவில். கொஞ்சம் ஜாலியாக சுற்றி பார்க்குறதுக்கும் ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கும். சாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து வந்து மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டேன். நான்வெஜ்லாம் வாங்கணும், கோயிலுக்கு போயிட்டு நேராக போக வேணான்னு வீட்டுக்கு போயிட்டு தான் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கிளம்பணும்.
என்ன மீன் வாங்கினேன் தெரியுமா?
என்ன மீன் வாங்கிக்கிறீங்க?
இது வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி அந்த அண்ணன் ஃப்ரீயாக கொடுத்தாங்க இந்த மீன். அப்புறம் இந்த மீன் வாங்கினேன். அப்புறம் வவ்வால்,
என்ன மீன் பேர் சொல்லுங்க.
ஐலா மீன், ஐலா. அப்புறம் வந்து வவ்வால் மீன் வாங்கினேன். எறா வாங்கியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், வீட்டுக்கு போய் நல்லா செஞ்சு சாப்பிடணும்.
தேங்காய் பாறை வாங்கல?
தேங்காய் பாறை இல்லை, ஐலா தான் வாங்கினேன். ஓகேவா? சரி, கறி கடைக்கு போகலாம். போய் பிரியாணி செய்யலாம்.
என்ன செய்கிறீங்க?
என்ன செய்வீங்கன்னு தானே கேட்குறேன்.
ம்.
இன்னைக்கு வந்து
ம்.
பிரியாணி செஞ்சுட்டு Fish fry.
ம். Okay, என்ன பிரியாணி? என்ன ஃபிஷ்?
சிக்கன் பிரியாணி, அப்புறம் வவ்வால் மீன் ஃபிஷ் ஃப்ரை.
ஓகே.
வந்து மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
அப்படியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு வேலை முடியும்.
மீன் மீன் குழம்பு
அதான் எடுத்து வைக்கலாம், எடுத்து வை.
வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டு வதக்கிட்டு எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கோம்.
இது வேணும்னா தயிர்.
போதும் போதும், நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போவே நல்லா ஸ்மெல் வருது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ தான் போட்டிருக்கோம். லைட்டாக கருகிடும், அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அம்மா, மசாலா பாக்கெட்டில் இதில் எடுத்து வைம்மா.
இல்லை இல்லை எதுல?
இதில் ஆ
பெருசுல. இடத்துல அடிச்சு நடக்குது.
பெருசுல வேணாம்மா, இடம் அடிச்சு நடக்குது.
அங்கே இடம் இல்லை இந்த.
ஐயா, மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன் ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குது.
இந்த பார்த்தீங்களா, இதான் வந்து வவ்வால் மீன். அவங்க வந்து ஸ்லைஸாக சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர்.
இந்த பெரிய டப்பாலாம் தூக்கி வெளில போட்டு.
இது வந்து என்ன மீன்? இது கீழே இருக்குதே, கீழே
இது வவால் வவால் எது கீழே இருக்கிற காணாங்கத்தான்.
காணாங்கத்தான். ஓகே. ம், அது பக்கத்தில் இது என்னது? இது லசியா?
லெசி.
என்னை விட்டுட்டு குடிக்கிறீங்க?
ஆ, என் பிள்ளை என்ன கொடுத்தான், எறா ஏறியே டயர்டாயிட போகிறோமான்னு.
ஆ, சரி சரி, அப்போ நானும் போய் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ, போய் குடிச்சிட்டு வா, போ.
இந்த இடம் நல்லா இருக்கா?
ஆ, வெள்ளை எறா சாப்பிடலாமா, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ஆ, குட்டியாகவும் இருக்குது.
இது வந்து அரை கிலோ 110 ரூபா சொன்னாங்க.
ஆ, நீ எவ்வளோக்கு வாங்கின?
அரை கிலோ தான். ஆனால் பாருங்களேன், முக்கால் கிலோ மாதிரி இல்லை.
நீ இல்லை, நீ ரேட்டு என்ன அதே விலை கொடுத்தியா, குறைச்சி கேட்டு வாங்கினியா?
குறைச்சலாவது கேட்கல, 110 தான்.
ஏம்மா குறைச்சி கேட்க வேண்டியது ஒரு 10 ரூபா குறைச்சி 100.
கொடுக்க மாட்றானுங்க. அது வந்து இது வந்து இதை விட கருப்பாக ஒரு இறா இருந்துச்சு, அது வந்து 200 ரூவா சொன்னாங்க. இது வந்து 110 ரூபாவாம்.
இது வாங்கலாம், சின்னதாக இருக்குது, அதான் நல்லாயிருக்கும். பெரிய இறா நல்லா இருக்காது டேஸ்ட்.
டேஸ்ட் இருக்குது அதில்.
ஆமாம்.
கரெக்ட். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சார் என்ன பண்ணுறீங்க? இவனை என்னைக்கு உத வாங்க போகிறான்னு தெரில. கேம் விளையாடிக்கிட்டே இருக்கான் இந்த பையன். கேமில் ஜெயிச்சிட்டியா? ஆ,
கேட்குது பாரு அம்மா.
ஆ தேய்ச்சிப்பேன்.
நீ என்ன பண்ணுற?
கிரிக்கெட்.
ஐயோ, கிரிக்கெட் வேலை பெருந்தொல்லை.
நீங்கள் ஆஞ்சி முடிச்சுட்டு எனக்கு சொல்லுங்க அத்தை.
பார்த்துன்னு போகிறாங்க.
ஆ அம்மா கரெக்டாக இருக்காம்மா உப்பு? சரி கொட்டு. காரம் அம்மா நல்லா இருக்குதாம்மா? காட்டு அது கலரு.
டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது காரம். அப்புறம் காரம் கம்மியாக போடுறோம். வீடியோவில் எல்லாருக்குமே காட்டு.
காரம் பார்த்து போடு, கரெக்டாக தான் இருக்கும் போடு. இந்த கையில்
ஒரு வாய் அது பண்ணிக்க.
வாயம் மீன் கழுவு காரம்.
கரெக்டாக இருக்குமா? அம்மா இது அப்புறம் தோசைக்கல் வச்சு டம் கட்டணும்ல?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நல்லா கொச்ச வறுக்க சிம்மில் வச்சு
ம் ஓகே ஓகே சூப்பர். போட்டிருக்கோம்.
மீன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சப்பொடி, கார்ன்ஃப்ளவர், சால்ட்டு,
ஆ ஆ ஆ கார்ன்ஃப்ளவரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், புளி, அப்புறம் வெறும் மிளகாத்தூள்,
வெறும் மிளகாத்தூள், உப்பு, சால்ட்டு Salt salt.
உப்பு, லைட்டாக உப்பு. Okay okay, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
மீன் போட்டு கலக்கணும்.
அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே நல்லா ஊற வைக்கணும். சரி, மசாலா போட்டு ஊற வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அந்த தூள் கொஞ்சம் போடாமா?
ஓகே, பிரியாணியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஐயா எக்ஸ்ட்ரா மசாலா இருக்கியா? பரவாயில்லையா?
இன்னும் மீன் போடணும்.
ஓ மீன் போடணுமா?
போடணும், நீ அது மட்டும் போட்டு
ஓகே ஓகே.
நீ அது வரைக்கும் எடுத்துன்னு போ.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா போட்டு வச்சுருக்கோம். பாதி மசாலா இருக்குது, மீன் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து போடணும். எறா வந்து ஆஞ்சி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாப்பாக்கு எப்போனா செஞ்சு கொடுக்கலான்னு. மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மசாலா போட்டு வச்சாச்சு, ஃப்ரை பண்ணிக்கலாம்.
எல்லாம் காலையில குளிச்சு வந்துடும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
கேனை காலி வச்சுட்டாங்கன்னா
டம் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தோசைக்கல் வைக்கலாம் மேலே. ஸோ கொஞ்சம் தண்ணி மட்டும் லைட்டாக வந்து எப்படி சொல்கிறது, லைட்டாக தண்ணி இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் இதுவாகணும். ஃபிஷ் வந்து வறக்க போகிறோம்.
தண்ணி காலி ஆயிடுச்சு, நாளைக்கு வந்துருமா? நாளைக்கு
சூப்பராக இருக்கும். போதலாமா? அவ்வளோதான். இந்த கொத்தமல்லி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன்.
கீழே வந்து போடுறேன். கை கழுவி
பிரியாணி போட்டுக்கலாம். நம்ம அப்படியே கொட்டுறியா? மல்லிகை மட்டும் தூவி விடு. அப்பா செம ஸ்மெல் அடி வருது. அவ்வளோதான், கலர்ஃபுல்லாக கொத்தமல்லி தூவிட்டோம். பிரியாணி ரெடி. நல்லா கைடு ஃப்ரையும் வறுத்துட்டா ரெடி, சாப்பிட வேண்டியதுதான்.
ரெடி
ஓகேவா தஷ்வன்?
முதல்ல பார்த்தல காலி.
தஷ்வன் சாப்பிடலாமா? ஓகே.
மதியம் லஞ்சுக்கு பிரியாணியும் ready, fish ஃப்ரையும் ரெடி.
Fry ready.
நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்ல நேரம் பார்த்து எங்கள் மாமியார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்திருந்தாங்க. சரி 5 மாதமாக இருக்குன்றதுனால வளையல் போட்டுட்டு போகிறேன்னு சொன்னாங்க. இது வந்து சீமந்தம் மாதிரி இல்லைங்க, ஜஸ்ட் அவங்க வந்து வளையல் போட்டுட்டு போகிறாங்க. அதை நான் ஒரு விலாகாகவே எடுத்திருக்கேன்.
சைஸ் தான் இருக்கு.
ஆ, நீ
நீ போட்டுக்கோ.
நாங்கள் தான் வைப்போம், நீ போட்டுக்கோ. ம்.
ஓகே.
போதும் குங்குமம்.
நன்றி.
உங்ககிட்ட சந்தனம்
என் பையனுக்கு பாருங்களேன் செம்ம ஹாப்பியாக இருக்கார். அம்மாவுக்கு வந்து வளையல் போடுறாங்கன்றதை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் பாப்பா வந்து வயிற்றில் இருக்கும்போது கொரோனா டைம்னால வந்து என்னால் சீமந்தம் பண்ணவே முடியல. நாங்கள் மண்டபத்துக்கு எல்லாமே கொடுத்து புக் பண்ணிட்டோம். பட் வந்து கேன்சல் ஆகிடுச்சிங்க லாக்டவுனால். அதனால் தம்பிக்கு பண்ண முடியாமல் போனதுனால ரெண்டாவது குழந்தைக்கு வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணக்கூடாதுன்னு வீட்டில் சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டோடவே பார்த்தீங்கன்னா இது வந்து சீமந்தம் மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சுலாம் நாங்கள் பண்ணலை. என் பர்த்டேக்கு எங்கள் மாமியார் வந்தாங்க. ஸோ அவங்க எனக்கு வந்து வளையல் போடுறத ஒரு சின்ன ஒரு வீடியோவாக நான் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். பட் இந்த குழந்தையும் கொஞ்சம் ஏங்கும் இல்லைங்க, நமக்கும் வந்து செய்யணும், அம்மா ஏன் செய்யலை அப்படின்னு கேட்கும்ல. அதனால தான் அவங்களுக்கு பாப்பாக்காக தான் இது. அதனால் கொஞ்சம் ஜாலியாக வந்து வளையெல்லாம் போட்டுக்கிட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளையல வந்து ஆட்டி ஆட்டி காமிச்சா பாப்பாவுக்கு வந்து அந்த சவுண்டு கேட்குமா. ஸோ அது கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஒன்றும் இல்லைல்ல.
அதனால தான் இதை நான் எடுத்திருந்தேன். ஒரு 5ஆம் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வளையல் சவுண்டு வந்து அப்பப்போ வந்து பாப்பாவுக்கு ஆட்டி ஆட்டி காட்டணும்.
ஹாப்பி.
ஸோ அப்படி ஆட்டி ஆட்டி காட்டும் போது பாப்பா லைட்டாக வந்து எட்டி எட்டி உதைப்பார். ஸோ பாப்பாவுக்கு வந்து அதெல்லாம் கேட்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வளையல் போடுறாங்க. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி பாப்பா தான் வேணும்னு சொல்லிகிட்டே இருப்பான். அம்மா தம்பி வந்தால் என்னை அடிச்சிருவாம்மா, தங்கச்சி பாப்பா தான் என்னை அடிக்காதுன்னு சொல்லுவான். பட் வந்து குழந்தை வந்து ஒரு 5 இயர்ஸாகவே தனியாகவே இருந்துட்டான். அவனுக்கு ரொம்ப வந்து போர் அடிக்குது போல இருக்குது. அதனால பாப்பாவே ஏங்க ஆரம்பிச்சிட்டான். வீடியோ வந்து நார்மலாக தான் எடுத்தேன். என்னன்னே தெரியல, வீடியோ வந்து ஸ்டக் ஆகிட்டே இருக்குது. ஆடியோ சரியாகவே கேட்கவே இல்லை. அதனால தான் நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். எங்கள் மாமனாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு வளையல் போட்டாங்க. மொத்தமாக வந்து 5 பேர் சேர்ந்து வளையல் போட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு விட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சீமந்தம் பண்ண மாதிரி ஒரு ஃபீலும் இருந்துச்சுங்க. அப்புறம் என் வீட்டுக்காரையும் பண்ண சொல்லியிருந்தேன், அவரும் பண்ணார். இது வந்து 5ஆம் மாதம் சீமந்தம் மாதிரி பண்ணலை. பட் வந்து வளையல் போடணும், எங்கள் மாமியார் ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்ததுனால வளையல் போடணும்னு சொன்னாங்க. சரி இப்போ 5ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து வளையல் போட்டு ஜஸ்ட் இது வந்து ஒரு 5ஆம் மாதம் மாதிரி கணக்கில் முடிச்சிட்டோம். பட் வந்து எல்லாருக்கும் சொல்லிலாம் நாங்கள் செய்யலை, வீட்டோடையே பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு 3 பேர் பண்ணாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரும் அப்புறம் என் பையனையும் எங்கள் மாமனாரையும் பண்ண சொல்லியிருந்தேன். சரி அவர் பார்த்தீங்கன்னா பூ மட்டும் போட்டுட்டு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாரு.
தம்பி வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கார். ஸோ தம்பி பாப்பா வருமா இல்லை தங்கச்சி வருமா அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருக்கார். அவர் வந்து வீடியோ எடுக்கும் போதே சரி ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஃபஸ்ட்டு தம்பி பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா கொரோனா டைமு. ஸோ அந்த டைம் வந்து சீமந்தம் வந்து பண்ணவே முடியல. பட் மண்டபத்துக்கு அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டோம். பட் ஆனால் நடக்கலைங்க, லாக்டவுன் போட்டுட்டாங்க. அதனால் சரி ஓகே, ரெண்டாவது குழந்தைக்கும் ரொம்ப கிராண்டாக பண்ணக்கூடாதுன்னு எங்கள் வீட்டு சைடு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் வீட்டோட பார்த்தீங்கன்னா 9ஆம் மாதம் மட்டும் சும்மா ஒரு 3 வகையான சாப்பாடு 5 வகையான சாப்பாடு வச்சு வீட்டிலே வந்து தெரிஞ்சவங்களாம் வளையல் போட்டு 9ஆம் மாதம் சீமந்தம் பண்ணுற மாதிரி. இது வந்து வீட்டோடையே செய்கிற மாதிரி தான். ஸோ யாருக்கும் சொல்லிலாம் செய்யலை. எதுக்கு வந்து வளையல் சவுண்டு கேட்கணுன்னா குழந்தைக்கு வந்து இந்த வளையல் சவுண்டு கேட்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அப்பப்போ ஆட்டி ஆட்டி பாப்பா காமிச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
நல்லா இருக்குல்ல வளையல் சவுண்டு ஜல் ஜல்னு. இன்னைக்கு என்னோட பர்த்டே வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ நிறைய இடத்துக்கு வெளியே போகணும், அவுட்டிங்லாம் போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து நல்லா சமைச்சு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோம். எங்கள் மாமியார் மாமனார் எல்லோரும் வந்தாங்க, எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ஃபேமிலியாக நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.